வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தமிழக அரசுக்கிட்டிருந்து அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு குறைந்தபட்சம் நீங்கள் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். மேலும் இந்த அறிவிப்பில் டிரைவர் வேக்கன்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி தனியாக கொடுத்துருக்காங்க. மொத்தம் இதில் எத்தனை காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க, இந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும், என்ன லாஸ்ட் டேட்டுக்குள்ளே அவங்களுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. மொதல் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா துணி நூல் துறையிலேருந்து இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. எடுத்து சைடில் உங்கள் ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட நேம் கேட்டிருப்பாங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டரில் உங்கள் நேம் கொடுத்துருங்க. உங்கள் நேம் கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபாதர் நேம் கேட்டிருப்பாங்க, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் பிறந்த டேட், பிறந்த நாள் கேட்டிருக்குங்க. டேட்டு, மந்த்து, இயர் மூணுமே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி உங்களுக்கு என்ன வயசு அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் மதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க. நீங்கள் ஓசியா, பிசியா, பிசிஎம்மா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்சிஏவா, எஸ்டியான்னு கேட்டிருக்காங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கம்யூனிட்டியோ அதுக்கோட ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கம்யூனிட்டி நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அதோட உட்பிரிவு என்ன அப்படின்னு கேட்பாங்க, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு முன்னுரிமை சான்று உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது கொரோனாவால் பாதிக்கப்பட்டு தந்தை தாய் இறந்தவரா, இல்லை தமிழ் வழி கல்வி படித்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் இருக்கா, இல்லை முதல் பட்டதாரிக்கான முன்னுரிமை உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அலுவலகத்தை பதிஞ்சிருந்தீங்கன்னா அதோட நம்பர் இருந்துச்சு, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்கள் நிரந்தர அட்ரஸ்ஸு, தற்காலிக முகவரி ரெண்டுமே கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நீங்கள் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அதோட டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருங்க. ப்ரோ நான் என்கிட்ட எயித்து இல்லை ப்ரோ, நான் டென்த்து தான் வச்சிருக்கேன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டோட டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் எல்லாமே நீங்கள் கொடுத்துருங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிரைவர் கேட்டகரிக்கு விண்ணப்பிக்கிறீங்கன்னா அதோட குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் டீட்டெயிலாக கொடுத்துருங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதர பிற தகுதிகள் இருப்பின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது இருந்துச்சுன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்களே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்கள் கல்வி தகுதி சான்று, உங்கள் பிறந்த தேதி நிரூபிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்த் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், முன்னுரிமை சான்று, அதுக்கப்புறம் ஆதார் அட்டை, அதுக்கப்புறம் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிஞ்சிருப்பீங்க அதோட ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை டிக் மார்க் பண்ணிடுங்க.
பண்ணி முடிச்சு கீழே வந்தீங்கன்னா இங்கே இடம், நாள், அதுக்கப்புறம் உங்களுக்கு கையெழுத்து கேட்டிருப்பாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. போட்டு முடிச்சு இந்த அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொரியர் மூலியமாக தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும். கொரியரில் நீங்கள் என்ன அட்ரஸ்க்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஃபில் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் டிரைவர் போஸ்ட்டுக்கு நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எந்த அட்ரஸ் கொரியர் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநருக்கு ஒரு ரெண்டு வேக்கன்சியும் அலுவலக உதவியாளருக்கு ஒரு ஏழு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் மூலியமாக நீங்கள் அனுப்பி வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மில் டாப்லேயே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்குள்ள அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டுக்குள்ளே கொரியர் பண்ணி வச்சுருங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணித்தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.